Hello everyone, welcome to SHA Fashion. சூப்பரான டபுள் ஷைன் கிரேப் சாரீஸ் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா just three fifty free delivery பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே குவாலிட்டியான சூப்பரான கிரேப் சாரீஸ், செம்மையான கலெக்ஷன்ஸில் நல்ல டிசைன்ஸில் அட்ராக்டிவ் கலர்ஸில் வந்திருக்குது. ஒரு three type of crepe sarees இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோம். வேணுன்றவங்க don't delay, just immediate book பண்ணிக்கோங்க. எல்லா கலெக்ஷன்ஸும் பாருங்கள். இப்போ பார்த்துட்ருக்கிறதெல்லாம் கலம்கரி பேட்டர்னில் பார்டர் வந்திருக்கிறது. எல்லாமே சூப்பரான கிரேப் சாரீஸ், நல்ல ஒரு செம்மையான சாரீஸ், மிஸ் பண்ணிடாத வாங்கிக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்க இந்த கலம்கரி பார்டர் போட்ட சாரீலாம் வந்து மிக்ஸ்டு காட்டன், சிந்தட்டிக் காட்டன் டைப்புன்னு சொல்லுவாங்க. நல்ல ஒரு அழகான சாலிட் லைட் இங்கிலீஷ் கலர் சார்ட்டில் கிரே பார்டரில் சூப்பராக வந்துடுது. இது ஒரு ப்ளவுஸ் பார்த்தாலும் அது கிரே ஷேட்லேயே வந்துடுது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் கிரேப் சாரீஸ், சூப்பரான கிரேப் சாரீஸ், ரொம்பவே குவாலிட்டியான சாரீஸ். அதுவுமே நமக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃப்ரீ டெலிவரியில் வந்துடுது. ஷிப்பிங் காஸ்ட்டும் ஃப்ரீ டெலிவரி தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வேணுன்றவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாமினல் ப்ரைஸில் daily wear, regular wear, office wear தேடிட்டுருக்கவங்களுக்கு இந்த சாரீஸ் எல்லாமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லான கலெக்ஷன்ஸாக இருக்கும். இந்த வீடியோவை உங்களோட friends and families, relatives and கொலீக்ஸுக்கும் share பண்ணுங்கள். இன்கேஸ் அவங்க இந்த மாதிரி ப்ரைஸஸில் கிரேப் சாரீஸ் தேடிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ப்ரைஸ் ரேஞ்சஸில் கலெக்ஷன்ஸ் தேடினாங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கலாம். இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இமீடியட்டாக வாட்ஸ்அப் குரூப்பில் வர கலெக்ஷன்ஸ் பார்த்து.